They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைவசன படம் டெஸ்ட்டு. இது வந்து கிரிக்கெட் டெஸ்ட். அதாவது இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிரிக்கெட் வச்சு படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா Siddharth, Madhavan, Nayanthara மெயினாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து Siddharth க்கு வந்து ஏற்கனவே Nayanthara வுக்கும் Siddharth க்கும் ஏற்கனவே ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அது ஃபஸ்ட்டு லவ் பண்ண மாதிரியே அதை காமிப்பாங்க. அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த Nayanthara வந்து Madhavan கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த Madhavan பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் எந்த குழந்தையும் இருக்காது. அந்த குழந்தை ஏக்கத்தில் இருப்பாங்க. அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருப்பாங்க. அந்த டைமில் Madhavan வந்து எந்த வேலைக்கு போகாமல் ஒரு ரொம்ப ஒரு என்னது சயின்டிஸ்ட், அதை எப்படி ஒரு கட் பண்ணிக்கலாம். அவர் வந்து சயின்டிஸ்டாக இருக்காப்புல. ஏதோ ஒரு பொருளை வந்து அதாவது பெட்ரோலுக்கு பதிலாக தண்ணியிலே வர மாதிரி ஒரு இதை வந்து கண்டுபிடிச்சிருவாப்புல. அதை வந்து வெளிக்கொண்டு வரக்காக அவர் நிறையா சிரமப்பட அந்த சிரமப்படுறதுல பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள் கொண்டு பணம் கேட்பாங்க. உண்மையிலேயே இந்தியாவில் வந்து ஒரு பொருளை கண்டுபிடிச்சாங்கன்னா கொண்டு வர முடியாதுங்கிற அந்த ஒரு காரணத்துக்கு படத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் என்ன சூதாட்டம் நடக்குது அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து Siddharth வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருப்பாப்புல. அவர் வந்து அவருக்கு ஒரு பையன் இருக்குது. இந்தியாவுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் நடந்திருக்கு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவருக்கு Madhavan க்கு வந்து நிறையா அந்த அவர் கண்டுபிடிச்ச பொருளுக்காக வந்து நிறையா வெளியே கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த கடன் நெருக்கடி நிறையா இருக்குது. இந்த நெருக்கடிங்கிற சூழ்நிலையில் Siddharth க்கு வந்து Nayanthara ஏற்கனவே பழக்கம், ரெண்டு பேர் வந்து ஏற்கனவே லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா Nayanthara ஸ்கூலில் டீச்சர், அந்த அந்த ஸ்கூலுக்கு வந்து அந்த Siddharth தோட பையன் வந்து ஸ்கூலில் வந்து படிச்சிருப்பாப்புல. அந்த பழக்கத்தில் அடிக்கடி Nayanthara வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாப்புல. Nayanthara வந்து Siddharth வீட்டுக்கு போவாப்புல. இப்படி சூழ்நிலை போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் சூதாட்ட குரூப் வந்து Siddharth வந்து டார்கெட் பண்ணுவாங்க. டார்கெட் பண்ணுறதுக்கு நிறையா வழிகள் பண்ணி வைப்பாங்க. அவன் வந்து ஒத்துக்க மாட்டாப்புல. அந்த குரூப்பிட்ட வந்து இவன் Madhavan வந்து கடன் ஃபைனான்ஸ் வாங்கி வச்சிருப்பாப்புல. அந்த லிங்கில் என்ன பண்ணுவாப்புல, கடைசியில் Siddharth பையனை வந்து Madhavan கடத்திடுவாப்புல. அந்த Madhavan கடத்துறது வந்து அவருடைய பொருளாதார நெருக்கடியை கடத்துவாப்புல. அப்போ Nayanthara வந்து வேணாம் சொல்லுவாப்புல. அந்த பொருளாதார நெருக்கடியில் சொல்கிறப்ப வந்து Nayanthara ஒரு ஒரு டைமில் ஓகே ஆயிடுவாப்புல. எல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டில் வந்து தோற்றுருவாப்புல. அதுக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் ரெண்டா அதை விட்டு போட்டு பெரிய ஒரு பிளான் பண்ணுவாப்புல. அந்த பிளானில் பார்த்தீங்கன்னா அந்த பையனை மறுபடியும் டைம் முடிஞ்சு விடாமல் இருக்கையில் பார்த்தீங்கன்னா Nayanthara வுக்கும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அந்த கிளைமேக்ஸில் தான் அந்த பிரச்சனை வரையில Nayanthara வந்து Madhavan வந்து கிரிக்கெட் பிளேயரில் அடித்து கொண்டுருவாப்புல. அதான் வந்து படம். படம் வந்து உண்மையிலேயே ஒரு இந்தியாவில் சயின்டிஸ்ட்டு இருந்தால் என்ன அவங்க வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இதை எடுத்து காமிச்சிருக்காங்க. ரெண்டாவது கிரிக்கெட்டில் நடக்கிற சூதாட்டத்தை எடுத்து காமிச்சிருக்காங்க. படம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, போய் பாருங்கள். படம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.